அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நாம் இன்று பார்ப்பது ஒரு மா மனிதர். நான் எனது வாழ்க்கையில் மறக்க முடியாது என்று நினைக்கின்ற ஒரு மனிதர். ஆம், அவருக்கு பெயர் திரு பராசரர். பராசரர் என்ற பெயர் நமது சனாதன தர்மத்துக்கு தந்த பெரிய வரம் வேதவியாசர். அந்த வேதவியாசர் தான் நமக்கு வேதங்களையும் உபநிடதங்களையும் மகாபாரதத்தையும் புராணங்களையும் எல்லாம் தந்தார். அதே பெயரோடு இருக்கக்கூடிய பராசரர் ஒவ்வொரு ஹிந்துவும் தங்களுடைய வாழ்க்கையில் மறந்து போகக்கூடாத ஒரு ஆத்மா, ஒரு மகாத்மா. அவருடைய 92வது வயதில் சுப்ரீம் கோர்ட்டில் தொடர்ந்து 4.5 மணி நேரங்கள் நின்று கொண்டு ராம ஜென்ம பூமிக்கும் ராமர் கோவிலுக்குமாக சேர்ந்து தன்னுடைய வாதத்தை வைத்தவர். அந்த முதிய மனிதரிடம் நீதிபதி, நீங்கள் அமர்ந்து கொண்டு வாதிக்கலாமே, உங்களுடைய வயது அதற்கு அனுமதி தருகின்றது, ஆகவே இருந்து கொண்டு வாதிக்கலாம் என்று நீதிபதி அனுமதி கொடுத்த போதும், நீங்கள் சொல்வது சரிதான், ஆனால் நான் வாதிப்பது எனது கட்சிக்காரர் பகவான் ஸ்ரீராமன். ஸ்ரீராமன் இங்கே கூண்டிலே நிற்கும் பொழுது அடியவனாகிய நான் எப்படி இருந்து கொண்டு விவாதிக்க முடியும்? நானும் நின்று கொண்டே வாதிக்கின்றேன் என்று சொல்லி நின்று கொண்டு வாதித்து அந்த புண்ணிய ஆத்மா நமக்கு ராம ஜென்மபூமியை மீட்டு தந்தது. இந்துக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ராமனையும் ராம ஜென்மபூமியையும் நினைக்கும் பொழுது கூட நினைவு கொள்ள வேண்டிய ஒரு ஆத்மா இந்த பராசரர். அவரை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு வணங்குவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.